ஸ்ரீ சுதர்சன அஷ்டகம். ஒரு ஸ்லோகம் ஒரு விளக்கம். ஸ்புடதடிக்யால பிரஞ்சர மிருதுதரஜ்வால பஞ்சர பரிகத பிரதன விக்கிரக பரிமித பிரஜ துர்கிரக பிரகரண கிராம மண்டித பரிஜன ராண பண்டித ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சன. ஓ சுதர்சன பகவானே, நீதிமான்கள் உமது புனித பாதங்களில் உறுதியான பற்று கொண்டுள்ளனர். ஆறு கல்யாண குணங்கள் அறிவு, சக்தி, வலிமை, செல்வம், வீரம் மற்றும் பிரகாசம் உங்கள் இயற்கையான வீட்டை கண்டுபிடிக்கின்றன. வேதங்கள் உனது பெருமையை பல பிரிவுகளில் உறுதியாக நிலைநிறுத்தியுள்ளன. உனது இறைவனைப் போலவே உனக்கும் பரம் வியூகம் ஆகிய வடிவங்கள் உள்ளன. உனது பக்தர்களில் முதன்மையான இந்திரனின் பகைவர்களால் ஏற்பட்ட பயத்தை பிரித்தாய். சிவனின் நகரமான காசி எரிந்து சாம்பலாவதற்கு நீங்கள்தான் காரணம். சிவன் திரிபுராசுரனை அழிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது நீ அவனுடைய அம்பு முனையில் நின்றாய். அப்படிப்பட்ட கல்யாண குணங்களின் ஸ்ரீ சுதர்சனா, உனக்கு வணக்கம், உனக்கு வணக்கம்.